என் செல்ல குழந்தையே, நீ இந்த வராகி மீது வைத்திருக்கின்ற பக்தி உண்மையானது எனும் பட்சத்தில் நிச்சயமாக இன்று இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்டு விடுவாய். என் பிள்ளையே, இந்த மங்கள செவ்வாய்க்கிழமையில் இந்த தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற இந்த வாக்கின் மூலமாக வருகின்ற வெள்ளிக்கிழமை என் குழந்தையே உனக்கான ஒன்றினை நீ உன் கைகளில் பெறப்போகின்றாய். என் பிள்ளையே, ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கைகளில் வந்து சேர்வதற்கான நாள் மிக அருகில் வந்துவிட்டது என்பது தெரியும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடையத்தானே செய்வாய். உன்னுடைய சந்தோஷத்தை கண்ணார காண்பதற்காகத்தான் உன் தாயானவள் நானும் காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு அவமானத்திற்கு பின்னாலும் உனக்காக ஒளித்து வைக்கப்பட்டிருக்கின்ற சந்தோஷத்தை மீட்டெடுப்பதற்காக நீ போராடி கொண்டிருக்கிறாய் என்பது உன் அம்மா எனக்கு நன்றாக தெரியும். முன்பெல்லாம் அவமானம் வந்துவிட்டால் அதன் பின்னாலேயே முடங்கி கிடக்கத்தான் எல்லோரும் முயற்சி செய்வார்கள். ஆனால் இன்றிருக்கின்ற சூழ்நிலைகள் அப்படியல்ல. எல்லோருமே தெய்வத்தின் வாக்கினை கேட்கின்றார்கள். எல்லோருக்குமே இந்த வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றது. அதுபோலத்தான் என் பிள்ளை நீயும் அவமானம் என்ற ஒன்று வந்துவிட்டால் அதிலேயே தேங்கி நிற்காமல் அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. இதை கண்ட உன் தாயானவள் எனக்கு அத்தனை மகிழ்ச்சி. என் பிள்ளையே, நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாவற்றையுமே உன்னுடைய வாழ்க்கையாக்கி கொடுக்க வேண்டும் என்று அம்மா உன்னை தேடி வருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளை, பல முறை இந்த தாயானவள் என் முன்னால் வந்து நிற்கும் பொழுது கண்ணீர் மட்டுமே நீ விடுகின்றாய். மனதிற்குள் இருக்கின்ற வேதனைகளை எங்கே சொன்னால் நம் தாயானவளும் நம்மை கண்டு வருத்தமடைந்து விடுவாளோ என்று எண்ணி என் பிள்ளை அதனை நீ என்னிடத்தில் சொல்லாமல் விட்டு விடுகின்றாய். ஆனால் இன்று இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்வதற்கு அதுவே காரணமாக மாறியிருக்கின்றது. என் பிள்ளைக்கு என் மீதிருக்கின்ற அன்பானது எத்தனை பெரியது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். அதனால்தான் இன்று இந்த வராகி உனக்கான விஷயத்தை வெள்ளிக்கிழமையில் உன் கைகளில் சேர்ப்பேன் என்று சத்திய வாக்கினை தந்திருக்கின்றேன்.
என் தங்கமே, ஒவ்வொரு விடியலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டிய விடியலாக இருக்க வேண்டும் என்று நீ எதிர்நோக்கும் பொழுது வருகின்ற வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் உனக்கு வெற்றியை தொட்டுவிட்ட விடியலாக மட்டுமே இருக்கும் என்பதனை இப்பொழுதே அம்மா உனக்கு சொல்லிவிடுகின்றேன். மனதிற்குள் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். மனதிற்குள் தேவையற்ற கலக்கங்கள் வேண்டாம். நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பது மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா மீண்டும் மீண்டும் ஒரே விஷயத்தை சொல்வதனால் என் குழந்தை அதை உனக்கு கேட்பதற்கு வேண்டுமானால் பழக்கமாகி இருக்கலாம். ஆனால் உண்மை நிலை என்ன, இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது என்னவென்பதனை அம்மா எப்பொழுதுமே உனக்கு ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையிலிருந்து இப்பொழுது எப்படி இருக்கின்றாயோ அதேபோல் எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக நடப்பவை எல்லாமே உனக்கு மன நிறைவை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று இரு பிரிவுகள் இருக்கின்றது. பணம் படைத்தவனை உயர்ந்தவன் என்றும் பணம் இல்லாதவர்களை தாழ்ந்தவர்கள் என்றும் எளிதாக இவர்கள் பிரித்து வைத்திருக்கின்றார்கள். ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த இரண்டு குழந்தைகள் இருந்தாலுமே அதில் வசதி படைத்த குழந்தைகளை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவதும் வசதி இல்லாத பிள்ளைகளை தலைக்கு கீழே வைத்திருப்பதுமாகத்தான் எல்லோரும் இருக்கின்றார்கள். நிறைய பேரினுடைய வாழ்க்கை இங்கே இப்படித்தான் சென்று கொண்டிருக்கின்றது. சில நேரங்களில் மனமுடைந்து போய்விடுகின்றோம். நமக்கென்று ஒரு ஆதரவு யாரேனும் ஒருவர் நம்மோடு இருந்து விட்டால் நம் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை தீர்ப்பதற்கும் நமக்கான ஆறுதலை சரியான நேரத்தில் கொடுப்பதற்கும் இவர்கள் இருந்தால் போதும் என்று என் பிள்ளை நீ எதிர்பார்க்கின்றாய். உன்னுடைய எதிர்பார்ப்புகளுக்கேற்ப இந்த வாழ்க்கையில் உனக்கான உறவு ஒன்று நிச்சயமாக வரும். உன் மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கெல்லாம் அந்த உறவானது நல்ல மருந்தாக மாறும். என் தங்கமே, எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில், எத்தனையோ சபைகளுக்கு நடுவில் உன்னை பணம் இல்லை என்ற ஒரு காரணத்திற்காக அத்தனை அவமானப்படுத்தி இருக்கின்றார்கள். நீ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு தானாகவே ஒதுங்கி நிற்கின்ற அளவிற்கு உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து ஒதுங்கி நிற்க செய்திருக்கின்றார்கள். என் பிள்ளை எத்தனைதான் மனதிற்குள் தைரியத்தோடு இருந்தாலும் மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தப்படும் பொழுது அந்த நேரத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைக்கத்தான் செய்வாய். அடுத்த நொடி யோசிக்கும் பொழுது இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணம் தானாகவே வந்து விடுகின்றதல்லவா? என் பிள்ளையே, இத்தனை நாளும் இதிலிருந்து எல்லாம் நீ பல பிரச்சனைகளை பார்த்து விட்டாய். ஏன் உடன் பிறந்த உறவுகள், பெற்றவர்கள் என்று எல்லோராலும் ஏதோ ஒரு வகையில் மனதிற்குள் காயங்களை அனுபவித்து விட்டாய். மீண்டும் அது இல்லாமல் சரியாகி போயிருக்கலாம். ஆனால் என்றோ ஒரு நாள் இவர்கள் உன்னை படுத்திய அவமானம் எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்கத்தான் செய்கின்றது. இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்குரிய அத்தனை நாளும் நேரமும் உன் முன்னால் வரத்தான் செய்கின்றது. இதையெல்லாம் சரி செய்து கொண்டு வர என் பிள்ளை நீ உன்னுடைய மனநிலையில் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றாய். உன்னுடைய கவனங்களை திசை திருப்பி இருக்கின்றாய். இந்த பணம் என்ற ஒன்று நம்மிடத்தில் இருந்தால் நமக்கான மதிப்பு இவர்களிடத்தில் கிடைக்கும் என்றால் இந்த பணம் நமக்கு நிச்சயமாக வேண்டும். அதற்காக இவர்களிடத்தில் இனி ஒரு நாளும் சென்று நின்றுவிடக்கூடாது என்பதிலும் என் பிள்ளை நீ மிகுந்த தெளிவோடு இருக்கின்றாய். என் தங்கமே, ஏதாவது ஒன்று, அதாவது நீ இழந்த உன்னுடைய மரியாதை, இதை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். அதற்கு இந்த வராகியின் ஒத்துழைப்பு உனக்கு நிச்சயமாக தேவைப்படுகின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தினால் நீ மிகுந்த மனவேதனைக்கு ஆளாகி நின்றாயோ அந்த ஒரு விஷயத்தை நிச்சயமாக வருகின்ற வெள்ளிக்கிழமை உன் கைகளில் நான் தருகின்றேன். எல்லாம் சரியாகிவிடும். வாழ்க்கை நீ இழந்த சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும். போலி மனிதர்களை விலக்கி வைத்து நிரந்தரமான உண்மையான உறவுகளை உனக்கு அடையாளம் காட்டி கொடுத்து உன்னோடு நிரந்தரமாக இருக்கச் செய்யும். நடப்பது எல்லாமே நன்மைக்குத்தான் என்று நினைக்கின்ற உனக்கு இதுவும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ உணர்ந்தாயா? பல கஷ்டங்கள் பல அவமானங்கள் எல்லாம் வந்த பொழுதிலும் ஏதோ ஒரு வகையில் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய்.
ஏதோ ஒருவரின் செயல்களினால் உன் மனதிற்கு உனக்கான உத்வேகம் கிடைத்து நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு, நீ இங்கே பிறந்ததற்கும் இங்கே வளர்வதற்கும் இப்பொழுது வாழ வேண்டும் என்று நினைப்பதற்கும் நிச்சயமாக ஒரு முக்கியமான காரணம் இருக்கத்தான் செய்கின்றது என்பதனை உணர்ந்து கொண்டு உனக்கானவை எல்லாம் உன்னை வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு இந்த மங்கள செவ்வாய் கிழமையில் தெய்வத்தை வணங்கு. நிச்சயமாக வெள்ளிக்கிழமை உன் கைகளில் நான் அதை ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் சொன்ன வார்த்தையை ஒரு நாளும் மீற மாட்டேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.